ஆட்டுக்குடல் போட்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், நல்லாவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த முறையில் கிரே கிரேவி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணதை வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து விசில் ப்ரெஷர் குக்கர் பண்ணி இறக்கிக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் ஒரு மூணு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, காஷ்மீர் மிளகாய் நாலு சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு இதை சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்குள்ள தான் அது நல்லா டே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லா என்ஹான்ஸ் ஆகி வரும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ எடுத்து ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாடை போகணும். குடல் எப்படி க்ளீன் பண்ணணும், போட்டி எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ற வீடியோ ஆல்ரெடி நான் வந்து லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாடை போக வதக்கிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை வதக்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம்ல குடல், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆல்ரெடி நம்ம ப்ரெஷர் குக்கர்லேயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து சேர்த்துட்டு இது நல்லா உப்பு ஏறணும் இதில். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடியையும் இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் வெறுமனே தேங்காய் மட்டும், ஏன்னா ஆல்ரெடி மசாலா வந்து அதில் சேர்த்துட்டோம், அதனால் தேங்காய் மட்டும் அரைச்சி இப்போ இந்த கிரேவியில் நம்ம நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா குடலை பார்த்தா நல்லா சாஃப்டாக வெந்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வந்து நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து சப்பாத்தி, பரோட்டா கூட இந்த கிரேவி வந்து நல்லா சூப்பராக சூட்டபிள் ஆகும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொத்தமல்லி தழை தூவி இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த கொத்தமல்லி வாசமும் இறங்கி இந்த குடல் கிரேவியோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா திக்காக கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு பரிமாறுங்க. குடல் கிரேவி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.